omshanti. சஃபல்தா மூர்த் பனோ, வெற்றி மூர்த்தியாக ஆகுங்கள். சதா ஹம் ஏக் ஹேன், யஹி நாரா சஃபல்தா கா சாதன் ஹை. நாம் எப்போதும் ஒன்றானவர்கள் என்று நினைப்பதுதான் வெற்றிக்கான சாதனமாகும். ஏக்தா और एकाग्रता ये किसी भी कार्य में सफलता की श्रेष्ठ भुजाएं हैं. ஒற்றுமை மற்றும் ஒருமுகப்பாடு இவை எந்த ஒரு காரியத்திலும் வெற்றி பெறுவதற்கான உயர்ந்த புஜங்களாகும். ஏகாகிரதா அர்த்தாத் சதா நிர்வியர்த் சங்கல்ப் நிர்விகல்ப். ஒருமுகப்பாடு என்றாலே வீணான எண்ணங்கள், விகாரமான எண்ணங்களற்ற நிலை. ஜஹாं ஏக்தா और एकाग्रता है वहाँ सफलता गले का हार है. எங்கே ஒற்றுமையும் ஒருமுகப்பாடும் இருக்குமோ அங்கே வெற்றி என்பது கழுத்து மாலையாகும். जो निर्व्यर्थ और निर्विकल्प स्थिति में रहते हैं उनसे ब्राह्मण सो फरिश्ता स्वरूप का साक्षात्कार होता है. யார் வீணான எண்ணங்களற்ற விகாரமான எண்ணங்களற்ற நிலையில் இருப்பார்களோ அவர்கள் மூலமாக பிராமணரிலிருந்து ஃபரிஷ்தா என்ற சொரூபம் காட்சியாக தென்படுகிறது. omshanti.